One minute daily வில்வாஸ்க்கு உங்களை வரவேற்கிறேன். ஆமாங்க, நிறைய விஷயத்தில் எனக்கு இன்னும் முடிவு வரல, இந்த ஒரு காரியத்துக்கு இன்னும் ஏன் எனக்கு ரிசல்ட் வரல, இன்னும் ஏன் இந்த காரியத்துக்கான பதிலை ஆண்டவர் தரல, இன்னும் ஏன் இந்த காரியத்துக்கான ஆசீர்வாதம் இன்னும் ஏன் இவ்வளோ தடையாக இருக்குது அப்படின்னு நினச்சி நிறைய வேளையில் நம்ம யோசிக்கிறோம். அதனால நிறைய வேளையில் நம்ம ஜெபத்தை விட்டுறோம். சரி ஓகே, இதுக்காக இந்த காரியத்துக்காக இனி நம்ம ஜெபிக்க வேணாம், இது ரொம்ப டிலே ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய காரியத்தில் ஹோப்பே, அதாவது இதுக்கு மேலே இது நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காரியத்தை நம்ம ஸ்டாப் பண்ணியிருக்கோம். ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பற்றி சொல்றாரு, ஒன்று பேதுரு நாலு ஏழுல எல்லாவற்றிற்கும் முடிவு சமயமாயிற்று, ஆகையால் தெளிந்த புத்தி உள்ளவர்களா இருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதை உள்ளவர்களா இருங்கள். ஆமாங்க, நிறைய வேளையில நமக்கு கிடைக்காது, அவ்வளோதான், இது ஸ்டாப், இதுக்கு மேலே ஆண்டவருக்கே இந்த காரியத்தில் விருப்பம் இல்லைன்னு நினச்சி நீங்கள் நிறைய வேளையில நிறைய விஷயத்த ஸ்டாப் பண்ணியிருக்கீங்க, உங்களோட ஜெபத்தை ஸ்டாப் பண்ணியிருக்கீங்க, அந்த காரியத்துக்கான விசுவாசத்தை ஸ்டாப் பண்ணியிருக்கீங்க. ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, அந்த காரியத்துக்காக முடிவு ரொம்ப சமீபமாக இருக்கு, அதாவது தூரமாக இருக்குன்னு சொல்லலைங்க, ஆண்டவர் ரொம்ப பக்கத்துல இருக்கு, அதனால நீ ஜெபத்தை விட்டுறாத அப்படின்னு சொல்றாரு. இனி நம்ம வாழ்க்கையில எந்த காரியத்துக்காக நீங்க ஜெபிச்சுட்டு இருக்கீங்களோ தொடர்ந்து ஜெபிங்க. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.